திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். மத்தேயு 17 மற்றும் 18ஆம் அதிகாரம். சூரியனைப் போல பிரகாசமுள்ள முகமும் வெளிச்சத்தைப் போல வெண்மையான வஸ்திரமும் உடைய மறுரூபமான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவிகொடுங்கள் என்று மேகத்திலிருந்து பேசின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியாராகிய எங்களை விசுவாசமுள்ள சந்ததியாக அழைத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாசத்தை எங்களுக்கு கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்திருப்பேன் என்கிற தீர்க்க தரிசனத்தை உரைத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகிறவர்களை பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க செய்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளைப் போல் தன்னை தாழ்த்துகிறவனை பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாக்குகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களை உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக அங்கீகரிக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சிறியவர்களாகிய எங்களுடைய தூதர்களை பரலோக பரமபிதாவின் சமூகத்தை தரிசிக்க செய்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கெட்டுப்போனதை ரட்சிக்க வந்த மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் கட்டவும் கட்டவிழ்க்கவும் அன்பின் கயிறுகளினால் உண்டான குமாரத்துவத்தின் அதிகாரத்தை கொடுக்கிறவராகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியிலே ஒருமனப்பட்டு வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரலோகத்தின் பிதாவினால் உண்டாக பண்ணுகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரண்டு பேராவது மூன்று பேராவது உம்முடைய நாமத்தினால் ஒருமனப்படுகிற வேளையிலே அவர்கள் மத்தியில் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தன் ஊழியக்காரனிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டுமென்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிற பரலோக ராஜ்யத்திற்கு எங்களை தகுதிப்படுத்துகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னிக்கும்படிக்கு ஆலோசனை தருகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னித்த பிதாவே உமக்கே ஸ்தோத்திரம்.